Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை 9 செவ்வாய்க்கிழமை நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு சந்தையில் இன்றைய மக்காச்சோளம் விலை, வரத்து மற்றும் விற்பனை விவரங்களை இப்போ பார்க்கலாம். திருச்செங்கோடு சந்தையில் மக்காச்சோளம் வருகை பார்த்தீங்கன்னா 0.16 டன். இவை அனைத்தும் டேசி ரெட் வகை மக்காச்சோளத்தை சார்ந்தது. மக்காச்சோளம் ஒரு டன் குறைந்தபட்சம் 25,000 விலைக்கும் அதிகபட்சம் 30,000 விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது 100 கிலோ மக்காச்சோளம் 2500லிருந்து 3000 வரைக்கும், 1 கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 25 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 30 விலைக்கும் விலை போயிருக்கு. மக்காச்சோளின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.